இப்போ வீடியோ பார்த்த எல்லாருமே வந்து நாயை வந்து எத்தனை புள்ளையில் நாய் கடிக்க தெரியுமா ஆ முட்டாதானம்மா எல்லோரும் பேசுகிறீங்களே உங்கள் புள்ளையில் கடித்து குதறி அந்த புள்ளைகளுக்கு இந்த தா அது என்ன நோய் இல்லை என்ன நோய் என்ன நோய் ராபிஸ் ஆ ரேபிஸு ரேபிஸு நோய் வந்து அந்த பிள்ளை துடி துடித்து போச்சுல்ல அப்போ நெஞ்சு வலிக்கும் ஆமா இப்போ எல்லாருமே சும்மா போட்டுக்கிட்டு எல்லாம் நாய் இப்போ நியூஸை என்ன ஆ என்ன பாருங்கள் என் பையனை பாருங்க இந்த பாருங்க என் பையனை நாய் கடிச்சு கணக்கு தோண்டிச்சு பாருங்க இந்த பாருங்க ஆ அப்போ பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒண்ணுன்னா யாரு பாப்பா தான் தெரியும் பிள்ளைய பத்தி சும்மா போட்டு நாயை வளர்க்க நாயை வளர்க்குன்னா நீங்க உங்க பாடு வீடை கெட்டுங்க வீடை கட்டி நல்ல நல்ல சூப்பராக தெரு நாய் எல்லாத்தையும் போட்டு உள்ள வளங்க போடுங்க பேசுறது மட்டும் நல்லா பேசிக்கிடலாம் ஆஹ் பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம நெஞ்சு தாங்காது ஆமா எத்தனை பிள்ளைல துரத்துது எத்தனை பேரை துரத்துது நீ ஒரு தெருவுல இருபத்தஞ்சு நாய் முப்பது நாய் இருக்கு ஒரு மனுஷன் ராவுட்டு பஸ்ல வருவான் பஸ்ல இறங்கி வருவான் வாங்குவான் அப்ப நாயை துரத்தியாச்சுன்னா எங்க போய் சாவுனுங்க அப்போ மனுஷன் நம்ம பிள்ளையோட நம்மளுக்கு பிள்ளைதான் முக்கியம் நம்ம நாயெல்லாம் முக்கியம் கிடையாது ஒரு மிருகம் வளர்க்க நாங்களும் மிருகம் வளர்க்கிற ஆளுக்கு தான் நாங்களும் எல்லாம் வளர்க்கிற ஆளுக்கு தான் ஒரு நாய் வந்து இந்த காட்டு மிருகம் மாதிரி நம்மளுக்கு பிள்ளைல கடிக்க ஆரம்பிச்சு எந்த நாயும் தேவையில்லை நம்மளுக்கு ஆமா முட்டா என் பிள்ளைகளை கடிச்சு நம்மளுக்கு இன்னைக்கு ஊசி போட்டு இருக்கும் தோண்டி எடுத்துருக்கு முட்டாதுனமா அறிவு வீட்டுமே எல்லாம் பேசுது அறிவு வீட்டுக்கு போய் நாயை வளர்க்குறதா நீங்க சோத்த போட்டு உங்க வீட்டுல வச்சு வளங்க யாருமே கேட்க மாட்டோம் எங்களுக்கு பிள்ளைகள் தான் முக்கியம் எத்தனை எத்தனை நாய் வெறிபிடிச்சு அழைத்திருமா வெறிப்பிடிச்சு எத்தனை பேர் துறத்து இருக்கு எத்தனை வயசானவர்கள் துறத்துது ஆ அதெல்லாம் உங்களுக்கு தெரிய கண்ணு தெரியல நாய ஓ நாய் இங்க ஒரு தெருவுல முப்பது நாய் கிடக்கு ஒரு தெருவுல மட்டும் முப்பது நாற்பது நாய் கிடந்தா மனுஷன் எங்க போவாங்கண்ணா அறிவு இருக்க அறிவு அறிவு கட்ட மாதிரி எல்லாம் பேசுறீங்கள நீ இப்படி பேசுறவங்க எல்லாரும் ஒரு நாய்க்கு கூட சோறு போட முடிய தெரியுமா எல்லாம் தெரியும் எல்லாம் எல்லாருமே அவர் நேத்து நேத்து ஒரு யாரோ ஒரு மேடம் நான் பத்திரிகை ஆப்ஷன் இல்ல இதை தொடச்சு போறேங்க நீ நீ வீடியோ கூட பேசலாம் ஆனா நேர்ல வந்து உங்களை பார்த்தா ஒரு நாய்க்கு ஒரு சோடு வைக்க முடிய அவளை நீட்டா பேச நாங்க அப்படி இல்ல மிருகத்தை பார்ப்போம் எல்லாம் பார்ப்போம் ஆனா எங்க பிள்ளைக்கு ஒண்ணுதான் நாங்க எதையும் எதுக்குதான் செய்வோம் நாங்க நாங்களும் உங்க பாருங்க மிருகங்கள் மிருகங்களை நாங்க வளர்க்கிறார்கள் நாங்களும் அப்படி போய் எதுவுமே பண்ண மாட்டோம் ஆனா ஒரு மிருகம் வந்து ஒரு பிள்ளைகளுக்கு வந்து காட்டு மிருகம் ஆனாச்சுன்னா எந்த இதையும் நம்ம இது பண்ண மாட்டோம் நம்மளுக்கு எத்தனை வீடியோ பாருங்க எத்தனை வீடியோல ஒவ்வொரு பிள்ளைல நாய் கடிச்சு இழுத்துட்டு போய் எத்தனை ஆட்களை ஆ மனச்சாட்சி இல்லையா உங்களுக்குலாம் வியூ ஒரு தெருவுல நாற்பது நாய் ஐம்பது ராய் கிடைக்க தூங்க வேண்டாம இப்படி போட்டு நீங்க உங்க பாடு நீங்க பேசுறீங்க உங்க பிள்ளைகளுக்கு நாயை கிடைச்ச கொதவிய அந்த பிள்ளைகளுக்கு எதனும் ஆனாதான் தான் உங்க நெஞ்சு வலிக்கும் ஆமா எங்க பிள்ளைகளுக்கு எங்களுக்கு பிள்ளைகள் தான் முக்கியம் அதை புரிஞ்சுட்டு எல்லாம் பேசுங்க